Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடம்பர வாழ்க்கை தரக்கூடிய முருக மந்திரத்தை நாளைய சனி சஷ்டியில் எப்படி சொல்லணுங்கிறதையும் நாளைய சனி சஷ்டியில் செய்ய வேண்டிய ஒரு தானத்தை பற்றியும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சனி சஷ்டியில் நாளை நாள் நான் செய்ய சொல்ல வேண்டியதை இந்த வீடியோவில் நீங்கள் கரெக்டாக வந்து தெரிஞ்சு நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக பண்ணி பயன்பெறலாம். ஆக்சுவலி இந்த வீடியோவில் நான் என்ன செய்ய சொல்கிறேங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரிஞ்சு பயனடைய முடியும். அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாள் என்ன சொல்கிறேனோ அதை கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரமானது நிச்சயம் உயரும். சரி, ஃபஸ்ட்டு ஆடம்பர வாழ்க்கை தரக்கூடிய முருக மந்திரம் எப்படி சொல்லுங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு முருக மந்திரம் எப்படி சொல்லுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நாளை நாள் பண்ண வேண்டிய முக்கியமான தானத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி என்னதான் எளிமை அழகு என்று சொன்னாலும் இன்றைய சூழ்நிலையில் மனிதர்கள் விரும்புவது ஆடம்பரமான வாழ்க்கை தான். ஆடம்பரங்கிறது அழகு என்றாலும் சொல்கிறத விட பணம் என்று சொல்லலாம். ஆக்சுவலி ஆடம்பரம் அழகு என்றாலே அந்த வார்த்தைகளுக்கு சொந்தமானவர் யாருன்னா முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை வந்து நாளைய சனி சஷ்டியில் நான் சொல்லக்கூடிய முறையில் வழிபாடு செய்து பாருங்க. உங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கைக்கு பின்னால் நீங்கள் செல்ல வேண்டியது கண்டிப்பாக வந்து நிறைவேறும். இந்த ஆடம்பரமும் பட்டமும் பதவியும் கௌரவமும் உங்கள் பின்னால் கூட வரும். இந்த மாதிரியான அதிசயம் உங்களோட வாழ்க்கையில் நடக்கும். நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை நாளை தினம் முருகனை நினைத்து இந்த வழிபாட்டிற்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு முயற்சி செய்து பிள்ளையார் சொல்லி போட்டு பாருங்கள். அடுத்த 36 நாட்களில் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறும். சரி, நாளை தினம் முருகனை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அப்படியே ஒரு ராஜாவை போல் உங்களை நீங்களே நினைத்து கொண்டு நீங்கள் எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறேன். நீங்கள் ஆண்களாக இருந்தீங்கன்னா ராஜாவாக நினைத்து இந்த பரிகாரம் செய்யுங்க. பெண்களாக இருந்தீங்கன்னா ராணியை போல் இளவரசி போல் உங்களை நினைத்து கொண்டு இந்த பரிகாரம் செய்யுங்க. நமக்கு ஆடம்பர வாழ்க்கைக்கு கூடிய விரைவில் வந்து கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு இப்போ நான் சொல்கிறத வந்து நாளை நாள் மறக்காமல் செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய பயணம் சக்ஸஸ் ஆகும். நாளைய சனிக்கிழமை மாலை கொஞ்சமாக நீங்கள் உங்களை வந்து சுத்தமாக ரெடி பண்ணிக்கணும். கொஞ்சமாக எப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் என்னதான் காலையில் குளிச்சிருந்தாலும் திரும்ப நாளை மாலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு முறை சுத்தமாக குளிக்கணும். அதுக்கப்புறம் உங்களை அழகாக அலங்காரம் செய்து கொள்ளணும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நாளை நாள் நெற்று நிறைய திருநீர் பூசிக்கொள்ளணும். பூசிக்கொண்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்லணும். என்ன வழிபாடு செய்தாலும் எந்த மந்திரத்தை சொன்னாலும் இந்த சரவணபவ மந்திரத்துக்கு ஈடு தரக்கூடிய மந்திரம் வேற எதுவும் கிடையாது. அதனால் இந்த மந்திரத்தை சொல்லி திருநீர் வந்து நெத்தி நிறைய பூசிக்கொள்ளுங்க. இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லி நெற்றியில் திருநீர் பூசிக்கொள்ளுங்க.
இதை பூசினதுக்கு பின்னாடி பிறகு பூஜை அறையில் ஒரே ஒரு நெய் விளக்கு வந்து முருகனை நினைத்து ஏற்றுங்க. நெய் விளக்கு தான் ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய் விளக்கு மற்ற எண்ணெயை பயன்படுத்தி விளக்கு வந்து ஏற்றக்கூடாது. நெய் விளக்கு மட்டும்தான் ஏற்ற வேண்டும். நெய் விளக்கு ஏற்றுனதுக்கு பின்னாடி அதுக்கப்புறமேட்டு தான் நான் சொல்லக்கூடிய நெக்ஸ்ட்டு விஷயத்தை நீங்கள் பண்ணணும். ஏன் நெய் விளக்கு ஏற்ற சொல்கிறேன்னா, இதற்கு தான் மகாலட்சுமி கடாட்சத்தை ஈர்த்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் இந்த ஒரு நெய் விளக்கை மட்டும் நாளை நாள் பூஜை அறையில் ஏற்றுங்கிறத சொல்கிறேன். பூஜை அறையில் ஏற்றுனதுக்கு பின்னாடியே நீங்கள் அப்படியே அதே இடத்துல ஒரு விரிப்பு போட்டு அமர்ந்து கொள்ளுங்க. விரிப்பு போட்டு அமர்ந்து கொண்டுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய முருக மந்திரத்தை முருகனுக்கு முன்னாடி சொல்லுங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இதுதான் அந்த மந்திரம். இந்த ஒரு வரி மந்திரத்தை நாளை நாள் பூஜரையில் விரிப்பு போட்டு அமர்ந்து 1008 முறை சொல்ல வேண்டும். எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வேண்டுதலும் கொஞ்சம் அதிகமாக இருக்குதுல்ல, அதனால் எண்ணிக்கையை வந்து அதிகம் நினைக்காம முருகனை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லுங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம், இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்லுங்க. இந்த வழிபாட்டை நாளை நாள் நீங்கள் சொல்லும்போது இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும். 36 நாட்களுக்குள்ளே இந்த மந்திரம் நீங்கள் நாளை நாள் சொல்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் பிரம்மாண்டமான வெற்றி உங்களுக்கு இருக்கும். இது நிதர்சனமான உண்மை. வேண்டுதல் பெரிய அளவில் இருந்தால் வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் பெரிய அளவில் தான் இருக்கும். வேண்டுதல் சின்னதாக இருந்தால் 108 முறை சொன்னால் போதும். ஆனால் ஆடம்பர வாழ்க்கை தேவை, பணம் காசு, அதே சமயம் நம்மளுடைய உடம்பு கஷ்டப்படக்கூடாது. அப்படின்னா முருகன் மேல் நான் சொன்ன முறைப்படி நாளை நாள் சனிக்கிழமை வழிபாடு செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு எல்லா வகையிலுமே பலன் கிடைக்கும். ஆடை ஆபரண அணிகலன்கள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் இது போல் வாங்குறது கூட உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைத்தால் அந்த ஆடம்பரமான வீட்டை கூட வாங்க முடியும். நிறைய பணம் வந்தால் வீடு நிலம் வாங்கி குவிக்கலாம் தானே. சரிங்க, இவ்வளவு ஆடம்பரம் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம், ஒரு நிலையான வாழ்க்கை, நிரந்தரமான பொருளாதார நிலை வேண்டும் என்றாலும் கூட இந்த வழிபாட்டை வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனுதினமும் மேற்கொள்ள வேண்டும். அந்த முயற்சிகள் தோல்வி வராமல் முருகன் பார்த்து கொள்வார். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் தோல்வி வராமல் முருகப்பெருமான் பார்த்து கொள்வார். அதற்கான மந்திர வழிபாடு முறை தான் இது. ஸோ நாளை வெள்ளிக்கிழமை இந்த ஆறுமுகம் அருளக்கூடிய அனுதினமும் என்ற மந்திரத்தை மட்டும் உங்கள் வாயிலிருந்து சொல்லி பாருங்கள். இந்த சொல்லக்கூடிய மந்திரம் ஒரு முறை படித்தாலே உங்களுக்கு ஒரு பவர் வந்திருக்கும். நிச்சயம் முருக பக்தர்கள் இதை உணர்வீங்க. முருக பக்தர் இல்லாமல் இருக்கிறவங்க இதை உணர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி பயன்பெறுங்க.
இவ்வளோ நேரம் இந்த மந்திரத்தை சொல்வதை எந்த அளவுக்கு சக்திங்கிறத சொன்னேன். இப்போ நோய் நொடி நீங்கள் நாளைய சனிக்கிழமை ஒரு முக்கியமான விஷயம் வந்து செய்யணும். அது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அதையும் செய்திடுங்க. சித்திரை மாதம் என்றாலே அம்மனுக்கு முருகனுக்குரிய மாதம் என்பது தெரியும். இப்படிப்பட்ட நாளைய இந்த சித்திரையுடைய சனிக்கிழமை நாம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனை நினைத்து வழிபாடு செய்தால் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். ஏன்னா சனிக்கிழமை நாளை நாள் முருகனை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய நோய்கள் நீங்கும் என்று கூறப்படுது. அப்படி நோய்கள் நீங்குவதற்கு எந்த முறையில் முருகனை வழிபாடு செய்ய வேண்டுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதையும் தெரிஞ்சு அதையும் நாளை நாள் செய்திடுங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு விதத்தில் நாம் வழிபாடு செய்யணும். அந்த மாதிரி வழிபாடு செய்யும் போது நம்ம பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். ஆக்சுவலி நம்ம பிரச்சனைகள் அனைத்தும் வருவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது நம்மளுடைய கர்ம வினைகள் தான். அதுலேயும் குறிப்பாக நம்மளுக்கு முன்னாடி நம்ம பரம்பரைலாம் இருக்கல, அந்த பரம்பரையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் கர்ம வினைகள் தான் நமக்கு இப்போ வாழும்போது பலனாக கிடைக்குது. அந்த பலன்களை வந்து தரக்கூடியவர் யாருன்னா சனீஸ்வர பகவான். அதனால் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமையில நாளை நாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதிலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில முருகனுக்கு உகந்த சஷ்டி வந்திருக்கிறதுனால முருகன் ஆலயத்திற்கு சென்று சில வழிமுறைகளை நாம் செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையும் சனீஸ்வர பகவான் படிப்படியாக குறைப்பார். அந்த வழிமுறையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை பார்க்க போகிறீங்க. நாளைய சனிக்கிழமை மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு செல்லுங்க. அங்கு இருக்கக்கூடிய முருகனுக்கு நீர்மோர் பானகம் போன்றவற்றை நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. பிறகு கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கைகளால் இந்த நீர்மோரையும் பானகத்தையும் தானமாக தாங்க. இப்படி சனிக்கிழமை நாளை மாலை நேரத்தில் இந்த பொருட்களை பக்தர்களுக்கு தானமாக தரும் பொழுது உங்களுடைய கர்ம வினைகளால் ஏற்பட்ட பரம்பரை நோய்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய கர்ம வினைகள் தீர வேண்டும், அந்த கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய வேண்டும் என்று நினைத்தால் உங்களால் இயன்ற தான தர்மத்தை நாளை நாள் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறையும். அந்த வகையில் உங்களுடைய லைஃபும் வந்து மேன்மைக்கு வரும். ஸோ நாளைய சித்திரை மாத சனிக்கிழமை மட்டும் இதை செய்யுங்க. தீராத நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சனிக்கிழமை இதை தானம் செய்கிறதுனால உங்களுக்கு நோய் நொடியெல்லாம் நீங்கும். மிகவும் இந்த எளிமையான வழிபாட்டு முறையை பின்பற்றக்கூடிய உங்கள் வாழ்வில் நோய் என்ற வார்த்தையே திரும்ப வராத அளவிற்கு முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க.
இவ்வளவுதாங்க விஷயம். நாளை இந்த சஷ்டியில் நாம் சொல்ல வேண்டிய மந்திரம், செய்ய வேண்டிய தானம், இது ரெண்டுமே நீங்கள் நாளை நாள் கரெக்டாக பண்ணிங்கன்னா இந்த சனி சஷ்டியில் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிப்பதற்கு வழி கிடைக்கும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு இதை வந்து நாளை நாள் பண்ணி பயன்பெறட்டும். நீர்மோர் பானகம் உங்களோட சக்திக்கேற்ப ரெடி பண்ணுங்கள். ஒரு 10 பேருக்கு கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணாலும் சரிதான், 100 பேர் 50 பேருக்கு கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணாலும் சரிதான். உங்களோட சக்திக்கேற்ப நீங்கள் பண்ணுங்கள், அதுவே போதும். ஸோ இந்த முக்கியமான இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ நிறைய தாள்கள் வந்து அடுத்தடுத்து வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.